ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருவாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் குழந்தையே இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கிறேன் என் தங்கமே நீ யாரை நேசிக்கின்றாயோ அவரினுடைய மனதில் இருப்பதை தெரிவிப்பதற்காக வந்திருக்கின்றேன் என் குழந்தையின் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் யாரை நேசிக்கின்றோமோ அவரிடத்தில் இருந்து சரியான பதில் கிடைக்காமல் இருப்பது என் குழந்தையின் மனதிற்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்திருக்கிறது என் தங்கமே உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நீ புரிந்து ஆனால் நிச்சயமாக உனக்கான தெளிவு இன்று கிடைத்துவிடும் அல்லவா இன்றைய நாளை என் குழந்தை நல்லபடியாக கடந்து வந்து விடுவாய் அல்லவா என் பிள்ளையின் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுத்தால் நீ நிச்சயமாக உனக்கான செயல்களை எல்லாம் நல்லபடியாக செய்ய தொடங்கி விடுவாய் என்ற நம்பிக்கையில் தான் அம்மா இப்பொழுது வந்திருக்க ஒரு மூளையில் ஒரு விஷயத்தை பற்றி மட்டுமே நினைத்து முடங்கி கிடக்கின்ற என்னுடைய பிள்ளை இனிமேல் அப்படி இருக்க கூடாது என்பதற்காக தான் அம்மா உன்னிடத்தில் இதனை தெரிவிக்க வந்திருக்கின்றேன் என் தங்கமே உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ யாரை நேசிக்கின்றாயோ அவரை பற்றி மட்டுமே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே உன்னுடைய கவனத்தை வேறு எங்கும் உன்னால் திருப்ப முடியவில்லை ஒரு நிமிடம் உன்னிடத்தில் பேச பேசவில்லை என்றால் கூட உன் மனது அதிகமாக வேதனைப்படும் ஆனால் இப்பொழுதெல்லாம் பல நாட்களாக பேசாமல் இருந்து கொண்டிருப்பது உனக்கு மேலும் மேலும் பல வேதனைகளை இப்பொழுது கொடுத்து கொண்டே இருக்கின்றது அதிகாலை எழுந்தவுடனே அதே நினைப்பில் இருந்து கொண்டிருக்கிறாய் எப்பொழுது பேசுவார்கள் என்ற எண்ணம் மட்டுமே உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறதே தவிர வேறு எந்த சிந்தனையும் உன் மனதிற்குள் இல்லை இன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்ன விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற சிந்தனைகள் எல்லாம் மறந்து நம் வாழ்க்கை ஏன் கொண்டிருக்கிறது நமக்கு மட்டும் ஏன் நடக்கிறது நாம் மட்டும் ஏன் இப்படி சந்தோஷமே கொண்டிருக்கிறோம் என்ற நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாய் உன் மனநிலையை உன் அம்மா நான் நன்கு அறிந்ததனால்தான் இன்று உனக்கு நல்ல வாக்கினை நான் தந்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே மனதில் ஏற்பட்ட பல காயங்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக இன்று உன் தாயானவள் அதற்கு நல்ல பதிலையும் நல்ல தீர்வையும் கொடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே உனக்கு யார் அதிகமாக பிடிக்கின்றதோ அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நான் உனக்கு தெளிவாக சொல்கிறேன் என் பிள்ளையே நீ அதனை தெளிவாக உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்துக் கொள் என் குழந்தையே நீ நேசிபவர் இப்பொழுது மனதளவில் சிறு மாற்றங்களை கொண்டிருக்கிறார் என் பிள்ளையே அதை நீ தான் இப்பொழுது இந்த வேதனை அடைந்திருக்கிறாய் ஆரம்ப கட்டத்தில் நாம் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று சொன்ன உதடுகள் இப்பொழுது நீ இல்லாமல் போனால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்கின்றது அல்லவா என் தங்கமே அது மிக பெரிய வேதனையை உனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றது என் தங்கமே நீ ஒன்றை மட்டும் புரிந்துகொள் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டால் நீ இது போன்று ஒருபோதும் சிந்திக்க மாட்டாய் என் தங்கமே அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் ஒன்றை புரிந்துகொள் சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் ஏற்பட்ட அடிகளும் வேதனைகளும் அவர்களை இப்பொழுது மாற்றி இருக்கின்ற தானாக எந்த மாற்றங்களும் நடக்கவில்லை மாறி இருக்கிறார்கள் என்று நீ சொல்வது உண்மைதான் அதை ஒருபோதும் நான் மறுக்கவில்லை ஆனால் அவர்கள் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் அத்தனை அதிகமாக இருக்கும் பொழுது யாராக இருந்தாலும் மாற்றங்கள் வரத்தான் செய்யும் அந்த மாற்றங்களை எதிர்கொள்ள நாம் தான் பழகிக்கொள்ள வேண்டும் என் தங்கமே இந்த மாற்றங்கள் உனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தாலும் இந்த மாற்றத்தினால் உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை உன்னுடைய அன்புக்கு எந்த பாதிப்பும் அங்கே நடக்கவில்லை அவர் மனதில் உன் மீது ஆரம்பத்தில் வைத்திருந்த அன்பு அப்படியேதான் இருக்கிறது ஆனால் அதை வெளிப்படுத்துகின்ற விதம்தான் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில கஷ்டமான சூழ்நிலையின் காரணமாக மாற்றங்களை கொண்டிருக்கிறது ஆரம்பத்தில் பேச்சுக்கள் அதிகமாக இல்லை ஆனால் அதன் பிறகு பேசுவதற்கு அதிகமாக தொடங்கிவிட்ட பிறகு கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வர தொடங்கி இருக்கிறது இது போன்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது இது நமக்கு உகந்த வாழ்க்கை தானா என்று நீ கூட சிந்திக்கின்றாய் ஆனால் உன்னுடைய அந்த நேசிக்கும் உறவானது உன்னுடைய துணையானவர் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு சரியானது இல்லை என்று சிந்தித்தது கிடையாது வார்த்தைகளை கோபத்தில் அதிகமாக விட்டாலும் என் ஒரு சூழ்நிலையிலும் நீ எனக்கு வேண்டாம் என்றோ இந்த வாழ்க்கை நமக்கு சரிபட்டு வராது என்றோ அவர் சொல்ல நினைத்ததே கிடையாது என் தங்கமே நீ கூட அவசரத்தில் ஏன் தான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேனோ எதற்காக இந்த வாழ்க்கை எனக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுத்து விட்டதோ நான் எடுத்த தவறான முடிவினால் தான் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் நினைத்திருக்கின்றாய் ஆனால் உன்னுடைய துணை ஒருபோதும் அப்படி நினைத்தது கிடையாது அவரினுடைய உணர்வுகளுக்கு உன் தாயானவள் நான் நிச்சயமாக மதிப்பு கொடுக்கிறேன் அவரினுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா நான் எத்தனையோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கை அடைய நினைக்கிறோம் ஆனால் நம்முடைய சூழ்நிலை இப்பொழுது சரியில்லையே இந்த வாழ்க்கையை நாம் இப்பொழுது அமைத்துக் கொண்டால் நம்முடைய எதிர்காலம் நன்றாக இருக்குமா நம்மை நம்பி வந்தவர்களை நாம் சந்தோஷமாக வைத்து பார்த்து கொள்ள முடியுமா என்ற அச்சத்தில் தான் இப்பொழுது உன்னை விட்டு சிறிது தூரம் விலகி நின்று கொண்டிருக்கிறார்கள் உன் மீது அதிக அன்பு கொண்டதால் தான் இந்த பிரிவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால் பிரிந்து நிற்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதையும் நீ புரிந்து வேண்டும் என்று உன்னை வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று நினைத்து விலகி இருப்பவர்களுக்கு இது பொருந்தாது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன் என்று அவர்கள் வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார்கள் அல்லவா ஆனால் அதை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ வாழ்க்கை நமக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கிறதே என்ற பயத்தினால்தான் இப்பொழுது உன்னை விட்டு ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்களினுடைய அன்பில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை குழந்தையே நிச்சயமாக தன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான இடத்தை அப்படியே தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அதிகமாக பேச வேண்டும் என்று நிறைய விஷயங்களை தன் வாழ்க்கையில் தனக்கு நடக்கின்ற கஷ்டங்களையும் சோதனைகளையும் இன்பங்களையும் துன்பங்களையும் சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எப்பொழுது உன்னோடு பேசுகின்ற சூழ்நிலை வரும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கான நேரத்தையும் அவர்கள் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கிறார்கள் நம் வாழ்க்கையில் நம்மை நம்பி வந்தவர்களுக்கு ஒரு நல்ல நிலையை அமைத்து கொடுத்தால் போதும் ஒருபோதும் அவரை கைவிட மாட்டோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்த பிறகு இந்த வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள முடியும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள் என் தங்கமே இது ஒன்றுதான் இத்தனை பிரச்சனைகளுக்குமே காரணமே தவிர வேற எந்த ஒரு விஷயங்களும் கிடையாது என் பிள்ளையே நீ மாறிவிட்டாய் என்ற ஒரு வார்த்தையை மட்டுமே மனதிற்குள் வைத்துக்கொண்டு பிரச்சனைகளை பிரச்சினைகளை உருவாக்குவதை விடுத்து மாற்றங்களுக்கு காரணம் என்ன எந்த விஷயத்திற்கு நாம் அவர்களோடு துணை நிற்க வேண்டும் என்பதை எல்லாம் மனதிற்குள் புரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை துணை என்பது நீ நேசிப்பவர் என்பதும் உன்னில் பாதி என்பதை முதலில் புரிந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளுக்கு முழுமையான மதிப்பு கொடுத்து எந்த ஒரு கஷ்டத்திலும் அவர்களோடு துணை நின்று நீ அவர்களின் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய கஷ்டங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் அதில் என்னுடைய பங்களிப்பு இருக்கும் எந்த ஒரு கஷ்டத்திலும் நான் விலகி நிற்க மாட்டேன் என்ற நம்பிக்கையில் நீ உறுதியாக இருக்க வேண்டும் என் தங்கமே இப்பொழுது எல்லாம் உறவுகளுக்குள் எதிர்பார்ப்பது நம்பிக்கையை மட்டும்தான் அந்த நம்பிக்கை என்ற ஒன்று முழுமையாக கிடைத்து விட்டால் அவர்கள் ஆள் மனதிற்குள் அது பதிந்து விட்டால் அதன் பிறகு நிச்சயமாக பிரிவு என்ற ஒன்று யாருக்குமே ஏற்படாது என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்க இருக்கின்ற சில நல்ல நிகழ்வுகள் எல்லாமே இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக நடக்க போகிறது யாரோடு உன் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமைய போகிறது உன் மீது இத்தனை நாட்களாக தேக்கி வைத்திருந்த அன்பினை ஒட்டு மொத்தமாக உன்னுடைய உயிரானவர் உன்னிடத்தில் வந்து காட்ட போகின்ற நாள் நெருங்கிவிட்டது எந்த ஒரு சூழ்நிலையிலும் இனி உன்னை விட்டு பிரியாத நிலைமை ஏற்படதான் போகின்றது நீ காலம் முழுவதும் இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டத்தையும் அனுபவத்தையும் சேர்த்து வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற மன உறுதியோடு வாழத்தான் போகின்றாய் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இருக்கின்ற இந்த நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே உயிரான உறவாக இருக்கும் பட்சத்தில் அது உன்னை விட்டு வேறு எங்கும் சென்று விடாது என்பதில் மட்டும் எப்பொழுதும் நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும் யார் முன்னாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் உடைய <today> உயிரான உறவை விட்டு கொடுக்காமல் நீ சந்தோஷமாக இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சொர்க்கமாக மாறும் என்பதை நினைவில் வைத்துக் கொள் என் வைத்துக்கொள் குழந்தையே இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும் அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி